அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒரு சிந்தனை. தற்போது நாம் எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தினத்தில் கொடியேற்றிவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த தினத்தில் ஒரு சிறிய தரவுகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகள் இருக்கிறது. அதில் ஐநா சபையில் நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் பதிவாயிருக்கிறது. இரண்டு நாடுகளில் உறுப்பினர்கள் இல்லை என்று நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகளை ஐநாவில் சொல்லியிருக்கிறார்கள். இதில் இந்தியாவும் அடங்கியிருக்கிறது. இந்தியாவில் மொத்தம் எண்ணூறு மாவட்டங்கள் இருக்கிறது. இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றன. இந்த இருபத்தி எட்டு மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. இந்த தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த நிலையில்தான் நமது India ஒரு ஜனநாயக நாடு, குடியரசு. இதனை உலகளாவிய அளவில் ரொம்ப சிலாகித்து பேசுகிறார்கள். India என்பது ஜனநாயக நாடு, எந்த அளவிற்கு குடியரசு அமைத்திருக்கிறது என்பதனை பிரபலியமாக பேசுகிறார்கள். அது எந்த அடிப்படையில்? மக்களுடைய ஒரு தெருவில் அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக வார்டு மெம்பர் என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார். அதை தாண்டி ஊரில் உள்ள பிரச்சனைகளை நீக்குவதற்காக பிரசிடென்ட், ஊராட்சி மன்ற தலைவர் என்று நாம் சொல்வோம், அவர் இருக்கிறார். அவரை தாண்டி வட்டார அளவில் கவுன்சிலர் என்று சொல்லக்கூடியவர்கள் வருகிறார்கள். அதை தாண்டி மாவட்ட அளவில் எம்எல்ஏ என்று சொல்லக்கூடியவர்கள் வருகிறார்கள். இவர்கள் நம்முடைய மக்களுடைய தேவைகளை சட்டசபையில் பேசக்கூடிய ஒரு ஆற்றலை பெறுகிறார்கள். அவர்களை தாண்டி அப்படியே நாடாளுமன்றத்தில் நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய தேவைகளை எடுத்துச் சொல்வதற்காக எம்பிக்கள் வருகிறார்கள். இப்படியாக நம்முடைய இந்திய நாட்டினுடைய அந்த அரசியல் அமைப்பு சட்டம் மிக அழகான முறையில் வடிவமை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை வகுத்தவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களுடைய தலைமையில் தான் கிட்டத்தட்ட சுமார் ஐநூறு அறிஞர்களை நியமித்து தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது நபர்கள் கலந்திருக்கிறார்கள். இந்த குடியாட்சி முறை, குடியரசுடைய அந்த அமைப்பு சட்டத்தை நிறுவியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் தான் India என்பது தனித்துவம் வாய்ந்ததாக திகழ்கிறது. இந்த குடியரசு தினத்தில் டெல்லியில என்ன நடக்குது அப்படிங்கிறத ஒரு சுருக்கமான நிகழ்வுகளை நாம் பார்க்க வேண்டும். குறிப்பாக இன்றைய குடியரசு தின விழா இருக்கிறதே, இந்த குடியரசு தின விழாவில் வீரர்கள் அணிவகுத்து செல்வதற்காக வேண்டிய ஜூலை மாதத்திலிருந்து ஆட்களை தேர்ந்தெடுத்து பயிற்சி கொடுக்கப்படுகிறதாம். கிட்டத்தட்ட ஆறுநூறு மணி நேரம் அவர்கள் பயிற்சி பெறுகிறார்கள். பயிற்சி பெற்றதற்கு பின்னால் தான் இன்றைய குடியரசு தினத்தன்று மூன்று மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க அவங்க. அதே மாதிரி குடியரசு தினத்தன்று ஒவ்வொரு மாநி மாநிலத்தினுடைய சிறப்பு அம்சங்களை எடுத்து காட்டுவதற்காக வாகன ஊர்வலம், அலங்கரிக்கப்பட்ட வாகன ஊர்வலம் செல்லும். அதற்கு ஒவ்வொரு வருடமும் தலைப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லா மாநிலங்களையும் வைத்து நாம் செய்ய முடியாத காரணத்தினால் ஒவ்வொரு வருடத்திற்கும் சில மாநிலங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த வருடம் அந்த மாநிலங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பாரம்பரியம் மேம்பாடு என்ற தலைப்பில் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து வாய்ப்பு கொடுக்கப்பட்ட மாநிலங்கள் வாகனங்களை அலங்கரித்து அதனை செய்யக்கூடிய நிகழ்வும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று இன்று குடியரசு தினத்தன்று இந்தியாவில் யாரெல்லாம் சாதனை புரிந்திருக்கிறார்களோ, வீரமான செயல்களை செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பத்ம விருதுகள் இன்றைய தினத்தில் தான் வழங்கப்படுகிறது. அதே போன்று இந்த குடியரசு தினத்தன்று ஒவ்வொரு நாடுகளில் உள்ள யாரோ பிரதமரோ அல்லது ஜனாதிபதியோ ஒரு அதிகாரியோ நம்ம நாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஆண்டு இந்தோனேசியாவுடைய ஜனாதிபதி அழைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி இந்த குடியரசு தினத்தன்று இந்த முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் என்ன வித்தியாசம் என்று நாம் கேட்டோம் என்று சொன்னால், பிரபலியமாக நாம் சொல்லக்கூடியது சுதந்திர தினம் என்பது நம்முடைய முன்னோர்கள் ஆங்கிலேயரிடத்தில் போரிட்டு தன்னுடைய உயிர்களெல்லாம் தியாகம் செய்து சுதந்திரத்தை பெற்று தந்திருக்கிறார்கள். குடியரசு தினம் என்று சொன்னால் நாம் சுதந்திரம் அடைந்து இரண்டரை ஆண்டுகளுக்கு பின்னால் மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களாட்சியை அறிமுகப்படுத்தி அதனுடைய சட்டம் இயற்றப்பட்ட நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்று நாம் சொல்வோம். அதே போன்று இந்த குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்திற்கும் ஒரு சிறந்த ஒரு வேறுபாடு இருக்கிறது. அது நுணுக்கமாக நாம் கவனித்தோம் என்று சொன்னால் நம்மளுக்கு விளங்கும். அன்பார்ந்தவர்களே, சுதந்திர தினத்தை அன்னைக்கு டெல்லியில பிரதமர் கொடியேற்றுவாங்க. கொடியேற்றும் போது அந்த கொடி கொடி கம்பத்துக்கு கீழே கட்டப்பட்டிருக்கும். கட்டப்பட்டு அந்த கொடியை மெதுவாக அவர்கள் ஏற்றுவார்கள். ஏற்றுகின்ற நேரத்துல பின்புலத்திலிருந்து தேசிய கீதம் ஒலிக்கப்படும். அவர்கள் கொடி ஏற்ற ஏற்ற நமது முன்னோர்கள் செய்த தியாகங்கள் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தன்னுடைய உள்ளத்தில் வர வேண்டும் என்று கொடி ஏற ஏற நம்முடைய தியாகிகளுடைய அந்தஸ்தினால் அவருடைய உழைப்பினால் நாம் உயர்ந்து விட்டோம், சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று காண்பிப்பதற்காக வேண்டித்தான் கொடி கம்பத்தின் கீழே கொடி கட்டப்பட்டு மேலே சன்னஞ்சன்னமாக உயர்த்தி மேலே உயர்த்தி கொடியேற்றப்படுகிறது. இது சுதந்திர தினம் அன்னைக்கு. குடியரசு தினத்தை அன்னைக்கு கொடி என்பது மேலே கட்டப்பட்டிருக்கும், மேலே முடிச்சு போட்டு கட்டியிருக்கும். குடியரசு தலைவர் அதை முடிச்சு அப்படி அவிழ்த்து விடுவாங்க.
பூக்கள் எல்லாம் கீழே உதிர்ந்து கொடி பறக்க ஆரம்பிக்கும். நாம் மேலோங்கி விட்டோம், நம்மளுடைய இந்திய அரசாங்க சட்டம் மேலோங்கி இருக்கிறது, நாம் குடியரசு ஜனநாயக அரசு என்பதை காண்பிப்பதற்காக வேண்டித்தான் கொடி கட்டப்பட்ட கொடியை இப்படி முடிச்சு அவிழ்த்து விடுகிறார் குடியரசுத் தலைவர். இதுவே சுதந்திர தினத்திற்கும் குடியரசுக்கும் உள்ள வித்தியாசமாகும். எதுவாக இருந்தாலும் அல்லாஹு தாலாவுடைய கிருபையினால் India எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும் என்று ஒரு மனித நேயத்தோடு நாம் வாழக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் நம்மளுக்கு தந்தல் புரிவானாக. இன்றைய தினத்தில் நாம் எப்படி நம்முடைய தேசிய கொடியை நெஞ்சிலே சுமந்திருக்கிறோமோ அது போன்ற நாட்டுப்பற்றோடு இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை எல்லாம் நம்மளுக்கு தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.